மக்கள் வணக்கம். இனிய நேரத்தில் ஆலயம் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கோயில் வேறு, ஆலயம் வேறு. கோயில் என்றால் இறைவனை நிலைநிறுத்தி இருக்கும் இடம், அதாவது கருவறையே கோயில். ஆலயம் என்றால் கருவறையை சுற்றியிருக்கும் இடங்கள். எனவேதான் திருமூலர் உள்ளத்தை கோயில் என்றும் ஊன் உடம்பை ஆலயம் என்றும் தனித்தனியே நமக்கு கூறி அருளினார். ஆலயத்திற்கு செல்வதோடு மட்டுமில்லாமல் கோயிலில் குடியிருக்கும் இறைவனையும் கண்டு நன்றி பாராட்ட வேண்டும். இந்த நல்ல சிந்தனையோடு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாமா? திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் மருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிலரும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன்பால் இன்று என்று இறைவனின் திருமேனி அழகை பேயாழ்வார் பாடியருளியதை நெல்லையிலுள்ள கீழ்த்திருப்பதி திருக்கோயிலில் கண்டுணரலாம். காண வாருங்கள்.
நெல்லையிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும், மேல திருவேங்கடநாதபுரத்திலிருந்து கிழக்கே அரை கிலோமீட்டர் தொலைவிலும், சங்காணி ராகுதலத்திலிருந்து 1/4 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கும் ஊரே கீழ வேங்கடநாதபுரம். தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள இவ்வூரில் பிருகுமுனிவரின் தவத்துக்கு மகிழ்ந்து சுயம்பு மூர்த்தியாக பெருமாள் தோன்றியருளிய திருக்கோயிலே இது. மேல வெங்கடாசலபதி அருளும் மேல திருவேங்கடக் கோயில், கீழே ராகுதலமான கோதை பரமேஸ்வரர் கோயிலிடையே வரதராஜ பெருமாள் இவ்வூரில் அருள் பாலிக்கிறார். சேர சோழ பாண்டிய மன்னர்களால், குறிப்பாக வீரபாண்டியன் என்ற மன்னனாலும் திருப்பணி செய்யப்பட்ட இத்திருக்கோயில் நுழைவு வாயிலே குபேர வாயிலாக அமைந்துள்ளது. ஒருமுறை மன்னன் வீரபாண்டியன் கோவிலுக்கு வருவதாக சொல்லிய நாளில் பட்டருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அவர் கோயிலுக்கு வரவில்லை. மன்னன் வந்தான், வணங்கினான், சென்றான். பிறகு நல்ல தரிசனத்திற்கு உதவிய பட்டருக்கு சன்மானம் கொடுத்தனுப்பினான். அப்போதுதான் பெருமாளே பட்டர் உருவில் வந்து தனக்கே தானே பாசுரம் பாடி அரச குற்றத்தில் இருந்து பட்டரை காப்பாற்றி சன்மானமும் பெற வழிவகுத்தார் என்பது தெரிய வந்தது. அன்று முதல் இத்தலப்பெருமாள் வரம் தரும் பெருமாள், வாழ வைக்கும் பெருமாள் என்ற பெயருடன் விளங்குகிறார்.
இங்குள்ள சிறப்பான பிரார்த்தனைகள் என்னென்னா, இந்த பெருமாளுக்கு வந்து சிறப்பு திருமஞ்சனங்கள் உண்டு.
விவாதம் ஆகாதவர்கள் வந்து இங்கே கல்யாண உற்சவம் பண்ணலாம். அப்புறம் முட்டை அடிக்கலாம், துலாபாரம் எடுக்கலாம், அங்க பிரதர்ஷனம் செய்யலாம். இந்த பெருமாளுக்கு பிரார்த்தனை செய்து இந்த பெருமாளுக்கே அந்த அங்க பிரதர்ஷனம் செய்யணும். இந்த திருப்பதி அம்சத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. அதன் திருப்பதி அம்சம் என்றால் இங்கேருந்து 1/4 கிலோமீட்டர் கிழக்க வந்து சிவகாமி அம்பாள் சமேத கோத பரமேஸ்வரர் அமைந்துள்ளார். இது வந்து காளகஸ்திக்கு செல்ல இயலாதவர்கள் இந்த தலத்திலே வந்து அந்த பரிகாரத்தை செய்யலாம். தென் காளகஸ்தி என்று பெயர். முதலில் இங்கே வரும் பக்தர்கள் தென் காளகஸ்தியிலே சிவபெருமானை வழிபட்டுவிட்டு கீழ்த்திருப்பதியாக இத்தலத்திலே வந்து வரதராஜ பெருமாளை சேவித்துவிட்டு இதற்கு மேல் அரை கிலோமீட்டர் மேற்கே உள்ள ஸ்வேதவராக மலையில் உள்ள மலையப்ப சுவாமியாகிய திருவேங்கடநாதரை தரிசனம் செய்து பின் வீட்டிற்கு செல்லலாம். இது திருப்பதி அம்சமாக இந்த 3 தலத்தையும் சேவிக்கக்கூடிய ஒரு பெல்ட்டாக அமைந்துள்ளது.
மூலவர் வரதராசர் வலப்புறம் சீதேவி, இடப்புறம் பூமாதேவியுடன் கம்பீரமான கொவ்வைச் சிரிப்புடன் வரதராஜ பெருமாளாக காட்சியளிக்கிறார். நின்ற திருக்கோலத்தில் இருக்கும் மூலவருக்கு சதுர்புஜங்கள், பின்னிரு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தியுள்ளார். வலது முன்கரம் தனரேகை ஓடிய அழகுடன் அபயஹஸ்தமாக விளங்க, இடது முன்கரம் கதாயுதத்துடன் கூடிய ஹஸ்தமாக விளங்குகிறது. உற்சவர் வரதராஜர் சீதேவி பூமாதேவியுடனும் சக்கரத்தாழ்வாருடனும் விளங்குகிறார். பெருமாளுக்கு நேரே சன்னதி கருடன் சன்னதி அமைந்துள்ளது. ஒரு சுற்றுப்பிரகாரத்தில் அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. வரதராஜ பெருமாளின் வலதுகரத்தில் தனரேகை ஓடுவதாலும் கோயிலின் நுழைவு வாயிலே குபேர வாயிலாக இருப்பதாலும் சுவாமியின் பெயர் தலவரலாறு காரணமாக வரம் தரும் பெருமாள், வாழ வைக்கும் பெருமாள் என்றிருப்பதாலும் இத்திருக்கோயில் சுக்கிரன் தலமாகச் சிறப்பித்துக் கூறப்படுகிறது. தென்கலை வைகானச ஆகம விதிப்படி 5 கால பூஜைகள் நடைபெற்று வரும் இத்திருக்கோயிலுக்கு வரும் அன்பர்கள் வரதராஜ பெருமாளின் தனரேகை ஓடும் வலதுகரத்தில் காசு வைத்து சேவித்து எடுத்துச் செல்கிறார்கள். இத்தலம் வந்து வணங்கி வழிபட்டுச் சென்றால் தனலாபமும் தொழில் விருத்தியும் ஏற்படும் என்பது அடியவர்களின் ஆழமான நம்பிக்கை.
தனரேகையுடன் விளங்கும் வரதராஜ பெருமாள் ஆலயத்தை தரிசித்தோம். சுக்கிரன் வழிபட்டு பேறு பெற்ற வரலாற்றையும் தெரிந்து கொண்டோம். இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம். அறிவியல் செய்திகளின் தொகுப்பாகவே திருமந்திரம் விளங்குகின்றது. ஆங்கில மொழி தோன்றுவதற்கு ஏராளமான ஆண்டுகளுக்கு முன்வந்த திருமந்திரத்தில் இல்லாத அறிவியல் செய்திகளே இல்லை எனலாம். இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்க்கலாமா?
குழந்தைகள் பிறக்கும் பொழுதே சிலது மந்தமாக இருக்குது, இன்னும் சில குழந்தைகள் ஊமையாக இருக்குது, இன்னும் சில குழந்தைகள் கண் இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் என்ன காரணம் என்று இன்றைய விஞ்ஞானம் சொல்கின்றதோ இல்லையோ அடியனுக்கு தெரியாது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் நமது ஞான நூல்கள் பரம்பரை தமிழ் நூல்கள் எவ்வளவு இருக்கல்லவா, அதில் திருமூலர் மிகவும் அழகாக சொல்லுகின்றார். மாதா உதரம் மலம் மிகில் மந்தனாகும், மாதா உதரம் சலம் மிகில் மூங்கையாகும், மாதா உதரம் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்து வந்த குழவிக்கே. எளிமையா நிதானமாக பாடலை பார்த்துருக்கோம் நாம். இந்த தாயார் கர்ப்பத்தில் குழந்தை உண்டாறதல்லவா, நம்ம முன்னோர்கள் காலத்தில் அந்த இருந்த சித்த நூல்கள் அந்த வைத்திய நூல்கள் பிரகாரம் கூட, திருமூலர் மாதிரி உள்ள பெரியவர்கள் வாக்கு பிரகாரம் கூட, கணவன் மனைவி சேரும் பொழுது வயிறு ஃபுல்லாக இருக்கும் பொழுது சேரக்கூடாது. ஒரே ஆத்திரம், அவசரம், கவலை, உடம்புல வலி, தலைவலி கூடவே கூடாது. கவலை இந்த அளவு இருந்தால் கூட சேரக்கூடாது. தெரியுறதா? இப்போ இந்த இடத்துல அவர் சொல்வதற்கு இவ்வளவு தெளிவாக சொல்ல காரணம், இன்னைக்கு பல பேர் குழந்தை பிறக்கும் பொழுது ரொம்ப மந்தமாக இருக்குது. ஏன்னா சில குடும்பங்களில் பார்த்துருக்கலாம், குழந்தை சாப்பிட வாடா அப்படின்னா, போம்மா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நீ வந்து எனக்கு இங்கே ஊட்டி விடு அப்படிம்பான். அந்த அளவு மந்தம். இதற்கு காரணம் என்ன? மாதா உதரம் மலம் மிகில் மந்தனாகும். தாயாருனுடைய உடம்புல அந்த சேரும் பொழுது மட்டுமல்ல, குழந்தை உருவான பிற்பாடு கூட மலக்கட்டு என்பதே மலச்சிக்கல்னு சொல்றாங்களே, அது இருக்கக்கூடாது. மாதா உதரத்து, உதரம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு வயிறு என்று அர்த்தம். உதரமுடு அகடு குக்கியுடன் பண்டி வயிறே என்பது தமிழில் உள்ள பழங்கால நிகண்டுகள் சொல்லக்கூடியது. உதரம்னா வயிறு, சக உதரன் சகோதரன் சொல்றோமே அது போல. ஆகவே மாதா உதரத்து மலம் மிகில் மந்தனாகும். அந்த தாயார் வயிற்றுல மலம் அதிகமாக சேர்ந்திருந்தால் அங்க உருவான அந்த குழந்தை இருக்கிறதல்லவா, அது மந்தமா இருக்கும், ரொம்ப மந்தமாக தான் இருக்கும். அடுத்தது திருமூலர் அடுத்த வரியில் சொல்கின்றார், மாதா உதரத்து சலம் மிகில் மூங்கையாகும். உடம்புல அதாவது வயிற்றுக்குள்ள இந்த சிறுநீர் இருக்கிறதல்லவா, அது அப்படியே அது பாட்டில் எக்கச்சக்கமாக இருக்கும். அது உடம்புல அதிகமாக வயிற்றில் சேர்ந்தால் அதில் இருந்து பிற்பாடு பிறந்த அந்த குழந்தை மூங்கையாகும். மூங்கை என்று சொல்லக்கூடிய தமிழ் வார்த்தைக்கு ஊமை என்று அர்த்தம், ஊமைன்னு அர்த்தம்.
அடுத்தது, மாதா உதரத்தில் இரண்டொக்கில் கண் இல்லை. கண் இல்லை. இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுதோ, ஏற்கனவே சொன்னதைப் போல அடியனுக்கு அது தெரியாது. திருமூலர் அழுகின்றார் அந்த இடத்துல. மாதா உதரத்து இரண்டொக்கில் கண் இல்லை. கண் இல்லைன்னா என்ன அர்த்தம்? தாயாரனுடைய அந்த வயிற்றுக்குள்ள மலமும் மூத்திரமும் ஏராளமாக சேர்ந்திருந்தால் அந்த சூழ்நிலையில உருவான அந்த குழந்தை இருக்கல்லவா, அதற்கு கண் இல்லை, குருடாகத்தான் பிறக்கும். இவ்வளவு யாருக்கு? மாதா உதரத்து வந்த குழவிக்கே என்று அங்கே திருமூலர் அழுகின்றார். எனக்கு இன்னைக்கு பல இடங்கள்ல நாம பார்த்தா குழந்தை ஒன்றும் ரொம்ப மந்தமா இருக்கு, திருமூலர் இந்த பாட்டில் சொன்ன அதை மட்டுமே நம்ம பார்த்தா கூட போகிறோம். ரொம்ப மந்தமா இருக்கு, இல்லையா ஊமையா இருக்கு, இல்லாட்டி குருடா இருக்கு, இல்லாட்டி ஏதானும் ஒரு நோய் சொல்றோம். இந்த இவ்வளவு நோய்க்கும் காரணம் நம்மளை அறியாம நான் சொல்றது, ஐயோ இப்படி வந்து எனக்கு ஒரு ஊமையா பிறந்துருச்சே, ஒரு கண்ணு இல்லாம குழந்தை பிறந்துருச்சே, நான் என்ன பாவம் பண்ணணும்? உண்மையில் நாம் செய்த பாவம் தான் தெரியுறதா? அந்த வயிற்றுக்குள்ள ஏராளமான அது சேர்ந்து இருக்கிறதல்லவா, அது என்னது? அத்தரா ஜவ்வாதா புனுகா, இது என்ன? அதில் உருவான அந்த குழந்தை அங்கே தங்கியிருந்ததன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு மந்தமான குழந்தை, முங்கையனாக ஊமையாக இருக்கக்கூடிய குழந்தை, கண்களே இல்லாமல் குருடாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, இவ்வளவும் தாயாரினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த தீங்குகளினால் வரக்கூடியது என்பதை விளக்குவதற்காகத்தான் நாலாவது வரியில் மாதா உதரத்து வந்த குழவிக்கே என்றார். ஆகவே இதை கேட்கக்கூடிய அவ்வளவு பேரும் சேரும் பொழுது எந்த விதமான ஒரு இந்த சிந்தனையும், அவசரம், ஆத்திரம், படபடப்பு, கவலை, கோபம், தலைவலி, இதெல்லாம் கூடாது. பிற்பாடு கூட கர்ப்பம் உண்டாயிருக்கக்கூடிய பெண்கள் வயிற்றுக்குள்ளே எதை எதை போடணும் போடக்கூடாதுன்னு இருக்குது. இதெல்லாம் நமது முன்னோர்கள் வீட்டில் இருந்த பெரியவங்க அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அம்மா கர்ப்பமாக இருக்கிற பொண்ணு அந்த மாதிரி கண்டதை பார்க்காத, கண்டதை நினச்சிக்காத, கண்டதை திங்காதன்னு சொல்லி வழி காண்பித்தார்கள். முதியோர்கள் இல்லங்களில் இருந்தார்கள் முன்னோர்கள் காலத்தில். ஆனால் இப்போ முதியோர்கள் இல்லங்களில் இல்லை, முதியோர் இல்லங்களில் இருக்கிறார்கள். அது கூடாது. நம்ம அவ்வளவு பேரும் ஆரோக்கியமாக இருக்க வழிகாட்டக்கூடியவர்கள் அவர்கள். அவர்களை அருகணைத்து கொண்டு இந்த தீங்குகளிலிருந்து விடுபட்டு நாம் இருக்க வேண்டும். மறுபடியும் பாடலை நிதானமாக ஒரு முறை பார்ப்போம்.
மாதா உதரம் மலம் மிகில் மந்தனாகும், மாதா உதரம் சலம் மிகில் மூங்கையாகும், மாதா உதரம் இரண்டொக்கில் கண் இல்லை, மாதா உதரத்து வந்த குழவிக்கே என்பது திருமூலருடைய திருமந்திர பாடல். இதன்படி ஏற்கனவே அடியேன் சொன்னதைப் போல குழந்தைங்க ஏதான் இப்படி மந்தமாவோ ஊமையாவோ கண்ணில்லாமோ நோய்களுடன் பிறந்து விட்டால் நான் என்ன பாவம் பண்ணணும்னு நாம் அழுவது உண்மை. நாம் போன ஜென்மத்தில் அப்படி இப்படி செஞ்ச பாவம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பிறவியிலேயே நாம் அறிந்தே நம் வயிற்றில் சேர்த்து கொண்டவைகள்தான் நம் வயிற்றில் உருவான அந்த குழந்தையை பாதித்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டோம் என்றால் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று திருமூலர் சொன்னதைப் போல எல்லோரும் எல்லா விதமான மங்களங்களையும் பெறலாம்.
ஆலயம் ஏன் என்ற கேள்விக்கு அறிவியல் ரீதியான விடைகள் நிறையவே உள்ளன. அவற்றை ஒவ்வொன்றாக விளக்கும் பகுதியாக ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில நாம பார்க்கக்கூடியது இந்த பிரதோஷத்தன்னைக்கு சோம சூக்த வழிபாடுன்னு ஒன்று பண்றாங்க இல்லையா? சோமங்கிற வார்த்தைக்கு சந்திரன், நிலவுங்கிறோம் இல்லையா, அது சந்திரன். சந்திரன் எப்படி இருக்கு? பெரிய நிலம் எப்படி தொடாது, இப்படி இருக்கல்லவா? அதுபோல இந்த பிரதோஷத்தன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்னென்ன, அதில் என்ன விஷயம்? பிரதோஷத்தன்னைக்கு நாம் போய் பார்த்தால் நந்தி பகவான் இருக்கார் இல்லையா, முன்னாடி நந்திக்கு முன்னால காப்பரிசி வைத்திருப்பார்கள். காப்பரிசி காரணம் என்ன? காப்பரிசி என்பது விஞ்ஞான ரீதியாகவே தலை சிறந்த கிருமி நாசினி, விஷம் நீக்கி, அதை மறந்துடக்கூடாது. இதுக்கு தான் முன்னோர்கள் கதையாகவே சொல்லி கொடுத்தார்கள். இந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் எடுத்து இப்படி கையில் வச்சு இப்படி ஒரு வினாடி தான், அது கூட இல்லை, அப்படி சாப்பிட்டார், கழுத்தில் நீலகண்டம்னு இதுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் நாம. இதை பார்த்த நந்தி பகவான் நினைச்சாராம், என்ன அது, இது ஒரு விஷம், இதுக்கு இவ்வளவு பேரும் இவ்வளவு பயந்து நடுங்கி கொண்டு வருகிறார்கள், சிவபெருமானு என்னவோ எடுத்து இப்படி போட்டுக்கிட்டாராம் இங்கே நீளம, இதே நானாக இருந்தால். நந்தி பகவானுக்கு ஆணவம் அகம்பாரம், ஆணவம் அகங்காரம் வந்தது. சுவாமி உடனே சிவபெருமான் என்ன செய்தார், அந்த விஷம் இருந்த வினாடிக்கும் குறைவாக இருந்த அந்த கை இருக்கிறதல்லவா, அதை நந்தி பகவான் கிட்ட காமிச்சு முகர்ந்து பார்னார். அப்படி முகர்ந்து பார்த்த நந்தி அதே வினாடியில் மூர்ச்சையாகி கீழே விழுந்தார். அழுதார்கள், ஐயோ நந்திக்கு இப்படி ஆயிப்போச்சேன்னு. பிற்பாடுதான் காப்பரிசியை தயார் செய்ய சொல்லி நந்தி பகவானிடம் படைத்தார்கள். அவனுக்கு இருந்த அந்த விஷம் நீங்கியது, எழுந்தார் என்று அங்கே சொல்கின்றது. காப்பரிசி என்பது கிருமி நாசினி மட்டுமல்ல, விஷம் நீக்கி என்பதை அன்றே வைத்தவர்கள் முன்னோர்கள். அதனால்தான் இன்றைக்கி பிரதோஷத்துக்கு போனால் அங்கே நந்தி பகவான் முன்னால் பார்த்தீங்கன்னாக்க காப்பரிசி வைத்திருப்பார்கள். அன்று நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறை இன்னொரு விசேஷம். நந்தியினுடைய அந்த கொம்புகள் இருக்கின்றதல்லவா, கொம்பு வழியாக சுவாமியை பார்க்கணும். அப்படி சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வழக்கப்படி வலம் வரோமே, அப்படி அல்ல, எதிர்வலமாக இந்த புறம் வரணும். பிரதோஷத்தன்னைக்கு மட்டும் இந்த புறம் வந்து முழுதாக வலம் வந்து விடக்கூடாது, அந்த பக்கம் ஃபுல்லாக வரக்கூடாது முழுசா. அந்த தீர்த்தவாரி அபிஷேக தீர்த்தம் வர்ற வழி இருக்கல்லவா, அது வரைக்கும் போயிட்டு இப்படி திரும்பிடணும். சில கோவில்களில் அபிஷேக தண்ணீர் வரக்கூடிய வழியை மூடி வைத்திருப்பார்கள், நமக்கு தெரியாது. அதனால கவலையே பட வேண்டாம். அந்த சண்டிகேஸ்வரர் இருக்கிறார் அல்லவா, அது வரைக்கும் போயிட்டு அழகாக திரும்பிடணும். வழக்கப்படி வலம் வரக்கூடிய முறை இப்படியே அந்த பக்கமாக வந்து முதல்ல நாம் இந்த பக்கமாக போய் நின்றோம் அல்லவா, அதை தாண்டக்கூடாது. இதைத்தான் சோம அப்படின்னா சந்திரன் நிலவுன்னு ஏற்கனவே பார்த்தோம். இப்படி தொடாம இப்படி 3 தடவைகள் செய்வது பிரதோஷத்தன்னைக்கு மிகுந்த விசேஷம். இப்படி செய்தால் எல்லா விதமான தீமைகளும் நீங்கும், எல்லா விதமான நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று சுவாமி சிவபெருமானை அங்கே சபதம் செய்திருக்கிறார், சத்தியம் செய்திருக்கிறார். பிரதோஷத்தன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடு இது. இதே பிரதோஷத்தில் நாம் எல்லோரும் செய்யக்கூடிய இன்னொரு மாபெரும் தவறு, எல்லா கோவிலுமே இப்படி நடக்கிறது. உள்ள நுழைஞ்சோன்னு நந்தி தோளில் கையை போட்டுக்கிட்டு அதன் காதில் சொல்கிறதான். இப்படி நாம் நமது குறைகளை சொல்வது என்பது கிடையவே கிடையாது. இந்த பழக்கம் நமது மக்களிடம் எவ்வாறு வந்தது என்றால் அதுவும் விவரம் தெரியாமல் நான் செய்யக்கூடிய ஒரு தவறு தான் அது. முன்னோர்கள் காலத்தில் மந்திரோபதேசம் வாங்கி கொள்வார்கள், குருநாதர்கள் மந்திரோபதேசம் செய்வார்கள். அந்த மந்திரத்தை நாம் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு ஔவையார் சொன்னார்கள் அல்லவா, மூலாதாரத்தின் 3-7 கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும்னு. அப்படி அந்த மந்திரத்தை நாம் உபதேசம் பெற்றுக்கொண்ட பிற்பாடு ஒவ்வொரு நாளைக்கும் இவ்வளவு தடவை அந்த மந்திரத்தை சொல்லணும்னு அது முறை உண்டு. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றோமே, 2 வேளையாவது சாப்பிட்றோமே, இல்லாதவர்களை பற்றி கவலையே படுறது கிடையாது. கொஞ்சம் கொடுத்துட்டு தும்போமேங்கிற புத்தி வர மாட்டேங்குதே, தெரியுதா அந்த முறை. அதுபோல் மந்திரோபதேசம் வாங்கின உடனேயே ஒரு நாளைக்கு இவ்வளவு தடவை சொல்லணும்னு முறை. அது நம்மால் முடியறது இல்லை. ஆனால் அப்படி முடியாத காலத்தில், முடியாத நேரத்தில் அது நமக்கு எதிர்விளைவி தீங்கை உண்டாக்கிவிடும். அப்போ அந்த மந்திர உபதேசம் வாங்கினது என்ன செய்வது? அதை நமக்கு உபதேசம் செய்த அந்த குருநாதரிடமே மறுபடியும் போய் கொடுத்து விட வேண்டும். ஆனால் விவரம் தெரிந்த எந்த குருநாதரும் அந்த மந்திர உபதேசத்தை மறுபடியும் பெற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவருக்கு அது தீங்கை உண்டாக்கிவிடும். அங்க முன்னோர்கள் எழுதி வைத்தார்கள், அப்படிப்பட்ட காலத்தில் நீ பெற்றுக்கொண்ட இந்த மந்திரோபதேசத்தை ஒரு பசுமாட்டின் காதில் போய் ஓதிவிடு, உனக்கு தீங்கு வராது என்று. நாம் அதையும் தெரிஞ்சுக்கல, இதையும் தெரிஞ்சுக்கல. கோவிலில் போய் அந்த நந்தி பகவான் காதில் பக்கத்து வீட்டுக்காரன் கெட்டு போகணும்னு நினைக்கிறோம். இப்படிப்பட்டவைகள் தவறு என்பதற்காகத்தான் முன்னோர்கள் பழமொழியே கொடுத்தார்கள். கெடுவான் கேடு நினைப்பான் என்று சொல்லி வைத்தார்கள். இதற்கு அடுத்தாவதாக நாம் பார்க்கக்கூடியது, இந்த கோவில்களில் சண்டிகேஸ்வரர் பக்கத்தில் போய் நின்று தரிசனம் பண்ணும் பொழுது இல்லை, சில பேர் அப்படின்னு கை தட்டுவாங்க. என்னன்னா செவிட்டு சாமி சார். இன்னும் சில பேர் அங்கே போய் பார்த்தாக்க இந்த ஆடையிலிருந்து நூலை கிழித்து சுவாமி மேலே போடுவார்கள். ஏன்னா புது ஆடை கிடைக்குமா. இதெல்லாம் மாபெரும் தவறு. இதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாமே.
என்ன நேயர்களே, ஆலயம் நிகழ்ச்சியும் இதில் இடம்பெற்ற கருத்துக்களும் செய்திகளும் உங்களுக்கு புத்துணர்வையும் புதிய அனுபவத்தையும் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் நாளை மற்றொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றியும் வணக்கமும்.